குருவை மறந்தாலும் குலதெய்வத்தை மறக்கக்கூடாது என்பார்கள். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, குலதெய்வத்திற்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்பார்கள். யமன் கூட ஒருவரின் குலதெய்வத்தின் அனுமதி பெற்று தான் உயிரை எடுக்க முடியும் என்பார்கள். வாழ்வதற்கு காற்று எப்படி முக்கியமோ அதுபோல குலம் தழைக்க குலதெய்வம் முக்கியம் என்பார்கள். குலதெய்வத்தின் அனுமதி அல்லது அனுகிரகமில்லை என்றால் ஒருவன் என்னதான் சக்தி வாய்ந்த ஹோமமோ யாகமோ நடத்தினாலும் ஆலயங்கள் சென்றாலும் அவன் எதிர்பார்த்த பலன் அவனுக்கு வேண்டும் என்றால் அதற்கு குலதெய்வத்தின் அருள் வேண்டும் என்பார்கள். குலதெய்வ வழிபாட்டை மறப்பது என்பது தன்னுடைய தாயை பட்டினி போடுவதற்கு சமம் என்பார்கள். நாள் செய்யாததை கோல் செய்யும், கோல் செய்யாததை குலதெய்வம் செய்யும் என்பார்கள். உங்களுக்கு இஷ்ட தெய்வங்கள் ஆயிரம் இருக்கலாம். ஆனால் குலதெய்வத்திற்கு அடுத்துதான் அவையெல்லாம் மற்றவை என்றும், குலதெய்வத்தினை விட உயர்ந்த தெய்வம் இங்கு எதுவும் இல்லை என்றும் இவ்வாறு பல பழமொழிகள் இங்கு இருக்கின்றன.
நேர்மை.